இன்றைக்கி நம்ம சேனல்லைங்க பாறை மீன் ஃப்ரை பார்க்கலாங்க. இப்போ பாறை மீன் வாங்கி நான் வந்து க்ளீன் பண்ணி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பீசஸ் எல்லாம் போட்டு தந்துடுவாங்க. நம்ம வந்து அந்த க்ளீன் பண்ணுறதுனா நடுவில் இருக்கிற அந்த பிளாக் கலராக இருக்கிறதெல்லாம் எடுத்து நல்லா கழுவி எல்லாம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ மேரினேட் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் அந்த ஃபிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு இதெல்லாம் தனியாக கலந்து வச்சுட்டுங்க. அப்புறமா பீசஸ் எடுத்து எடுத்து நம்ம போட்டு அதில் தேய்ச்சி தேய்ச்சி விட்டுறலாங்க. அப்புறம் தேவையான சால்ட்டு போட்டோம். இப்போ அதுக்கு தேவையான மிளகாத்தூள் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லாவே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க, அந்த கவுச்சி வாசமெல்லாம் இல்லாமல் இருக்கும் அதுக்காக. அப்புறம் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூள், இவ்வளோதாங்க. இப்போ லெமனை லெமனை வந்து ஸ்குவீஸ் பண்ணி விட்டுறலாம். லெமன் வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான் வந்து லெமன் போடுறது. ஃபிஷ் ஃப்ரை வந்து ஒரு மாதிரி மொறு வர வரான்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நான் வந்து ஒன்றரை லெமன் புழிஞ்சிருக்கிறேன். புழிஞ்சாச்சுங்க. இப்போ வந்து இதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். எதுக்கு ஆயில்னா நல்லா அந்த இதில் வந்து அப்படியே நல்லா பிடிச்சிக்குங்க. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி எப்படியும் மே ஒன் ஹவர் பக்கம் வச்சுக்கலாங்க. நல்லா அப்படியே ஒட்டிரும். இப்போ பாருங்கள், இந்த இந்த கொலகொலப்பு கண்டிஷனில் ஃபிஷ்ஷை வந்து ஒன்று ஒன்று இப்போ எல்லாமே போட்டாச்சு. உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி எடுத்து கையில் வச்சுட்டு நல்லா இப்படி தடவி எண்ணெய் போட்டிங்கன்னா நல்ல மசாலா அப்படியே பிடிச்சிக்கும். வேகும் போதெல்லாம் தனியாக மசால் வராது, அப்படியே இருக்கும். பாருங்கள், இப்படி நல்லா ஒவ்வொரு பீஸாக எடுத்து நல்லா தொடச்சி தொடச்சி வச்சிட்டிங்கன்னா ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கோங்க. எப்பவுமே வடச்சட்டிக்குள்ளே நிறைய எண்ணெய் ஊற்றி போடாமல் கொஞ்சமாக ச பேனில் வந்து கம்மியாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் லைட்டாக நான்ஸ்டிக் பேன் வச்சுக்கிட்டிங்கன்னு வைங்க, உங்களுக்கு அவ்வளோதான் எண்ணெயெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. இங்கே பாருங்கள், இப்படி நல்லா தொடச்சி வச்சுட்டு மினிமம் வந்து ஹாஃப் அன் ஹவராவது மேரினேட் பண்ணிட்டீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நிதானமாக பண்ணுறதுனா நீங்கள் ஒன் ஹவரே நல்லா வச்சுக்கோங்க மேரினேட் பண்ணி, அப்போ தான் செமையாக இருக்கும் ஃபிஷ். இங்கே பாருங்கள், அப்படியே சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் தொடச்சி வச்சுக்கோங்க.
பாருங்க, நம்மளோட ஃபிஷ் ஒன் ஹவராக சூப்பராக மேரினேட் ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நாங்கள் திருப்பி வச்சுருக்கோம். நாங்கள் ரெண்டு பக்கமும் நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ
ஷாலோ ஃப்ரை பேன் வச்சுட்டேங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கிற கொஞ்சமாக. இப்போ ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாங்க, அதே சூப்பராக இருக்கும். ரொம்ப எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுத்தோம்னா அது வந்து ஹெல்த்தியாக இருக்காது. எப்பவுமே இப்படி தான் பேனில் வச்சு ஷாலோ ஃப்ரை பண்ணுவேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க பாருங்கள் எவ்வளோ எண்ணெய்னு.
மொத்தத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றினாலே போதும். எண்ணெய் சூடாகட்டும். சூடானோடனே ஃபிஷ் போட்டுடலாம். இந்த மாதிரி பேனில் போட்டிங்கன்னா ஒரு நாலு இது ஒன்றா போட்டுக்கலாங்க. எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரிக்கவே வேண்டியது இல்லைங்க. நிறைய எண்ணெயும் உறிஞ்சாது, சூப்பராகவும் பா இதாயிரும், ஃப்ரை ஆயிரும். அஞ்சு போட்டாச்சு பாருங்க. ஒரு ஒரு பக்கம் வேகட்டுங்க, அப்புறமா இன்னொரு சைடு திருப்பி வச்சு காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு சைடு சூப்பராக ஃப்ரை ஆயிருச்சு. டூ மினிட்ஸ் தாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், மூடி வச்சிடணும். பாருங்க, இப்போ இன்னொரு சைடு பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி மூடி வைக்கிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சைடு எப்படி ஃப்ரை ஆகிருக்குதுன்னு பாருங்கள். டூ டூ மினிட்ஸ் விட்டிங்கன்னா போதும் ஃப்ரை ஆகிறதுக்கு. ம் இப்போது இதுக்கு தகுந்த ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு டூ மினிட்ஸில் ஃபிஷ் ரெடி. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ எடுத்து எடுத்து வைக்கலாம். இதுக்கு வந்து ஆனியன் வந்து ரவுண்ட் ரவுண்டாக ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்காக கட் பண்ணி ஆனியன் வச்சுக்கலாங்க. ஆனியன் கடிச்சிட்டே சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபிஷ் ஃப்ரை எப்போவுமே ஆனியன் போட்டு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. காம்பினேஷன் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஆனியன் ரவுண்ட் ரவுண்டாக ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்காக இருக்கிறது கடிச்சிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க.
பாருங்கள், நம்மளோட பாறை மீன் ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த லைக் பட்டனை அமுக்கி விட்ருங்க. See you next video. Bye.